அனைவருக்கும் வணக்கம். புதிதாக பணி மாறுதலில் வந்த ஆசிரியருக்கோ அல்லது ஏற்கனவே பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியருக்கோ Class Assign செய்வது எப்படி, அதாவது ஒரு வகுப்பிற்கான கிளாஸ் டீச்சரை அசைன் பண்றது எப்படி அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஏற்கனவே அவங்க ஒரு வகுப்புக்கு கிளாஸ் டீச்சராக இருக்கலாம். இந்த வருடம் வேற ஒரு வகுப்பிற்கு அவங்க வந்து கிளாஸ் டீச்சராக வந்து மாற்றம் செய்தாலும் செய்து கொள்ளலாம். அது எப்படி அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS லாகின் பேஜ் வந்துக்கோங்க. அங்க யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான லாகின் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அங்க மூணாவதா பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். அதுல ஸ்கூல் டீடைல்ஸ்க்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் அண்ட் செக்ஷன் குரூப்பிங் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு நமது பள்ளியில இருக்கக்கூடிய வகுப்பு செக்ஷன், ஒவ்வொரு வகுப்புலையும் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை, அது மீடியம், நெக்ஸ்ட் அந்த வகுப்பிற்கான கிளாஸ் டீச்சர்ஸுடைய நேம் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டு அஞ்சு வரைக்கும் ஒரே ஆசிரியர் தான் வகுப்பாசிரியராக இருக்காங்க. இப்போ புதுசாக ஒரு ஆசிரியர் வந்திருக்காரு அந்த பள்ளிக்கு, அவருக்கு வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். இப்போ அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்று வகுப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிதாக வந்த ஆசிரியரை அசைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ அந்த ஆக்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலர் எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டாண்டர்ட், செக்ஷன், மீடியம் அப்படின்னு இருக்கும். கிளாஸ் டீச்சர் அது அது பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஆராவை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் வந்து அந்த கிளாஸுக்கு கிளாஸ் டீச்சராக இருக்காங்க. இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஆசிரியரை மாற்றம் செய்வதற்கு அந்த புதிதாக வந்த ஆசிரியரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கேட்கும். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷன்ல நைன் ஸ்டூடெண்ட் தமிழ் மீடியத்தில் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த கரெக்ஷன்ஸ் அப்ளை பண்றீங்களா, அதாவது கிளாஸ் டீச்சர் சேஞ்ச் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ நீங்க எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா சேஞ்ச் ஆயிரும், சக்சஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இதுக்கு முன்னாடி பாருங்க வேற ஒரு ஆசிரியருடைய பெயர் இருந்துச்சு, இப்போ இவருடைய பேர் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ அதே மாதிரி நீங்க ஏற்கனவே போன வருடம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு டீச்சர்ஸா கிளாஸ் டீச்சரா இருக்கலாம். இப்போ நீங்க வேற ஒரு ஆசிரியரை சேஞ்ச் பண்ணாலும் நீங்க இதே வழிமுறையை பின்பற்றி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ திரும்ப மறுபடியும் நான் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கும் அவரே அசைன் பண்ண போறேன். ஸோ திரும்ப மறுபடியும் செலக்ட் பண்ணிக்கோங்க. கிளாஸ் டீச்சரை செலக்ட் பண்ணிட்டு எந்த ஆசிரியரை செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு கிளாஸ் டீச்சரை அசைன் பண்றீங்களோ அவங்கள நீங்க செலக்ட் பண்ணிட்டு திரும்ப சேவ் கொடுத்துட்டு கன்ஃபர்மேஷன் எஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். திரும்ப மறுபடியும் அதே மாதிரி தேர்டு. ஸோ இதே மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு வகுப்புக்கும் நீங்கள் மாற்றம் செய்யக்கூடிய வகுப்பிற்கு இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் மாற்றம் செய்து கொள்ளலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று டு தேர்டு வரைக்கும் இப்போ புதிதாக வந்த ஆசிரியரை கிளாஸ் டீச்சரை அசைன் பண்ணியாச்சு. நாலு அஞ்சுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆசிரியர் இருக்காங்க. இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் டீச்சர் அசைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோ கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. Thank you teachers.